Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மயிலாப்பூர் 63 திருவிழா தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தான் கிளம்பிட்டோம். சரியான வெயில். ஸோ நாங்கள் இப்போ வந்து ஃபஸ்ட்டு நின்று ஒரு லெமன் ஜூஸ் குடிச்சிட்ருக்கோம். இங்கேருந்து நாங்கள் ஏர்போர்ட் கிட்டக்க போயிட்டோம். அங்கே போயிட்டு ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு திரும்பி கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். கிளம்ப ஆரம்பிச்சிட்டு எனக்கு இந்த ஏர்போர்ட் சைடில் வந்து இங்கே ரெண்டு பக்கமும் இந்த வரைஞ்சிருப்பாங்க, பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அது எல்லாமே நான் பார்த்துட்டு ஒன்று ஒன்றுமே ரசிச்சுட்டு போவேன்.
கரெக்டாக நாங்கள் வீட்டிலேருந்து ஒரு 12:30 போல் கிளம்பியிருப்போம். ஸோ சரியான உச்சி வெயில், நல்ல வெயிலில் மாட்டிக்கிட்டதால் திரும்பவும் டயர்டாகிட்டோம். சைதாப்பேட் பஸ் ஸ்டாப் கிட்டே வந்துட்டு கொஞ்சம் நேரம் நிழலில் உட்காந்துட்டு கொஞ்சம் டயர்ட்னஸ்லாம் போனதும் திரும்பி வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். நந்தனம் ரூட் வழியாக வந்துட்டு அங்கேருந்து அப்படியே ரைட் கட் பண்ணி ஆழ்வார்பேட் ரூட்டை பிடிச்சி வந்தாச்சு. இதான் 5 ஸ்டார் ஹோட்டல். சின்ன வயசுலலாம் இந்த பில்டிங்கை எட்டி பார்த்துட்டே போவோம் பஸ்ஸில் போகும்போதெல்லாம். அந்த ஞாபகம் வந்துருச்சு. இந்த அம்மா நானா சூப்பர் மார்க்கெட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கேயும் போகணுன்ட்டு சின்ன வயசுலலாம் ரொம்ப ஏங்குவேன். ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் மந்தவெளி ரூட் பிடிச்சிட்டோம். மந்தவெளி வந்ததுலேருந்தே கூட்டம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சி. அங்கங்கே பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தயிர் சாதம், பிரிஞ்சு சாதம், ரஸ்னா, மோர், தண்ணி, பிஸ்கெட் பேக்கெட்டுங்க நிறைய கொடுத்துட்ருந்தாங்க. இந்த 63 திருவிழா வந்தாலே வயிறு தான் வேணும் சாப்பிட்றதுக்கு, அந்த அளவுக்கு கொடுப்பாங்க. ஸோ சாமி கும்பிட்றது ஒரு பக்கம்னா, இதை சாப்பிட்றதும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு நாங்கள் கோவில் பக்கம் வந்துட்டு உடனே எல்லா பக்கமுமே கூட்டமாக இருந்தது, வண்டியும் விடலை. அதனால் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து என்னை ஒரு பக்கம் இறக்கி விட்டுட்டாங்க. சரி நீ இங்கேருந்து நடந்து போ, நான் பசங்களை பார்த்துட்டு நான் ஒரு ஓரமாக நின்றுக்கிறேன்னு சொல்லிட்டு. அவங்க கூட்டத்தை பார்த்ததுமே பயந்துட்டாங்க. கோவில் உள்ளே வந்து அவ்வளோ நேரம் குழந்தைங்கள வச்சுட்டு நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டு, சரி ஓகே நீங்கள் ஓரமாக நில்லுங்கன்னு சொல்லிட்டு நான் மட்டும் இறங்கி கோவில் உள்ள நடந்து போக ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம், ஆஸ் யூஷுவல் நல்லா சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு எங்கெங்கே என்னென்ன கடை போட்டிருக்காங்க, என்னென்ன பண்ணுறாங்க எல்லாத்தையும் பொறுமையாக வேடிக்கை பார்த்துட்டு நடந்து போனேன். நிறைய கூட்டம். ஆனால் இதெல்லாம் ஒரு கூட்டம் கிடையாது. நான் இது வந்து ஒரு 2 மணி போல் இருக்கும். 4 மணிக்கு தான் வந்து தேர் திருவிழா ஆரம்பம். அப்போ வந்தால் தான் தெரியும். இந்த காலி ரோடெலாம் தெரியவே தெரியாது. மக்கள் அவ்வளோ ஜனம் இருப்பாங்க. நாங்கள் கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டோம். ஏன்னா அவ்வளோ ரஷ்ஷில் வந்து மாட்டிக்கிட்டால் குழந்தைங்கள வச்சுட்டு ஃப்ரீயாக இருக்க முடியாதுன்ட்டு. இந்த ரோடெல்லாம் தெரியவே தெரியாது, அந்த அளவுக்கு கூட்டம் வந்துடுவாங்க. இப்போ வந்திருக்க கூட்டம் கூட அப்போ நிற்க முடியாதுன்னு சொல்கிறதுக்காக இப்போவே வந்து நின்று அவங்கவுங்க ஒரு ஒரு இடத்த பிடிச்சிக்கலாம், அப்போ தான் தேர் திருவிழா சுற்றி வரும்போது நம்ம அதெல்லாம் நின்று பார்க்க முடியும். எல்லோரும் அதை தான் பேசிக்கிட்டாங்க.
பேக்கில் வந்து இந்த மைக்கில் அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அந்த 63 நாயன்மார்கள் பற்றியும், அவங்க என்னென்ன பண்ணி சிவபக்தர்கள் ஆனாங்க, எதுக்கு அவங்கள இவ்வளோ பெருசாக பேசுகிறாங்க அப்படின்றத பற்றியும் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அந்த கதைகளையும் கேட்டுட்டு கோயில் உள்ள என்ட்ரன்ஸில் நுழைய ஆரம்பிச்சிட்டேன்.
என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே போகும்போதே இந்த குளத்தையும் நல்லா சுற்றி பார்த்துட்டு போயிட்டுருந்தேன். ஃப்ரீ டைமில் வந்தால் இந்த குளத்துல வந்து பொரிலாம் வாங்கி போட்டிருக்கோம். ஸோ இப்போ வந்து கூட்டம் டைமு. நம்மள முதல்ல குளத்துக்கு கேட்டே ஓப்பன் பண்ணல, க்ளோஸில் தான் இருந்தது. கோயில் உள்ளே பார்த்தா சரியான கூட்டம். என்னால் அந்த லைனில் போயிட்டு நிற்க முடியுன்ற நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவ்வளோ ஒரு கூட்டம், கோயிலை சுற்றியுமே லைன் நிற்கிது. ஸோ கொடி மரத்தை மட்டும் தொட்டு கும்பிட்டுட்டு நம்ம வெளியே இருந்து பார்க்கும்போதே லிங்கம் தெரிஞ்சுது. ஸோ சாமியும் கும்பிட்டுட்டு அவ்வளோதான். அந்த தேர் திருவிழாக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க இந்த நாயன்மார்கள். அவங்களெல்லாம் ஒவ்வொருத்தராக பார்த்துட்டு இருந்தேன். நம்ம நின்று இருந்தால் கூட இவ்வளோ தெளிவாக கிட்ட போய் நின்று சாமியை பார்த்துருக்க முடியுமான்றது தெரியாது. இங்கே உள்ளே வரவும் எல்லாம் வந்து தூக்கிட்டு போகிறதுக்காக ரெடி பண்ணி ரெடியாக வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நல்லா நின்று நிதானமாக பொறுமையாக வீடியோ ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு நல்லா நின்று சாமி கும்பிட்டு வந்தோம். ஒவ்வொரு தேர்லேயுமே வந்து அவங்க பேர், அவங்க என்ன நாயன்மார், அவங்க பேர் போட்டு வச்சுருந்தாங்க. ஒரு சிலது வந்து தனித்தனியாக ஒரு ஒரு சாமியை வச்சுருந்தாங்க. ஒரு சிலது 2-3 பேராக சேர்ந்த மாதிரி ஒன்றா வச்சுருந்தாங்க. ஸோ அவங்களெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பொறுமையாக பார்த்துட்டு அவங்க பேர்லாம் அதில் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் படிச்சுட்டு அப்படியே கோவிலையும் ஒரு ரவுண்டு சுற்றி வந்தாச்சு. ஸோ ரொம்ப மனசுக்கு வந்து திருப்தியாக இருந்தது. கூட்டத்தில் நின்று இருந்தால் கூட யாரை தூக்கிட்டு போகிறாங்க, இப்போ என்ன இதுவாகுதுன்னு தெரிய முடியாது. அந்த மைக்கில் தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அதை வச்சு தான் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ இப்படி பார்த்தது எல்லாருமே பொறுமையாக பார்க்க முடிஞ்சுது, பக்கத்தில் நின்று பார்க்க முடிஞ்சுது. அதுவும் கொஞ்சம் ஹாப்பி தான். இது வந்து சின்ன வயசுலேருந்து நான் வந்துட்டுருக்கேன் இந்த தேர் திருவிழாக்கு. ஸோ இப்போது மேரேஜ் ஆனதுக்கப்புறம் இங்கே வந்ததுலேருந்தும் நான் அதை கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கேன். போன வருஷம் கூட நம்ம சேனலில் வீடியோ போட்டிருப்பேன் நான் போயிட்டு வந்தது. அப்போ வந்து நாங்கள் முன்னாடி நாள் போயிட்டோம், திருவிழா அன்னைக்கு போகல. ஸோ முன்னாடி நாள் வந்து இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை தான் நான் வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். இது வந்து அன்னைக்கு டே போயிருக்கேன், திருவிழா அன்னைக்கு. ஸோ அது இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. சின்ன வயசில் வரும்போதெல்லாம் தெருவில் இருக்கிற குட்டி பசங்க எல்லாம் ஒரு 10-15 பேர் ஒன்றா வருவோம். ஒரு 2 அக்காங்க தான் எங்களை கூட்டிகிட்டு வந்து, எங்களை பத்திரமா கூட்டிகிட்டு வந்து கூட்டிகிட்டு போய் வீட்டில் விடணும். எல்லாருக்கும் அவங்க தான் பதிலும் சொல்லணும். ஸோ அந்த அக்கா கூட வரும்போது அவ்வளோ எக்ஸைட்மெண்ட், ஜாலியாக இருக்கும். கூட்டத்தில் எங்கேயும் தொலைஞ்சிடக்கூடாது, பயம்புறுத்திட்டே இருப்பாங்க, அக்கா கையை பிடிச்சிக்கணும், யாரும் தனியாக போயிடக்கூடாது எங்கேயும்ன்ட்டு. அந்த மெமரிஸ்லாம் ஞாபகம் வந்தது. ஸோ அதெல்லாம் ரீகலெக்ட் பண்ணிவிட்டு சாமியை கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. வந்ததும் ஒரு இடத்துல தயிர் சாதமும் சாம்பார் சாதமும் கொடுத்துருந்தாங்க.
அதை வாங்கிக்கிட்டு நாங்கள் வந்து.
அதை வாங்கி நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம். ஏன்னா நல்லா பசியில் இருந்தோம். சாப்பிட்ட பிறகு அடுத்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். என்னோடய ஃபேவரட் பிளேஸ் அம்மா நானா சூப்பர் மார்க்கெட் தான் வந்திருந்தோம். இது ஏன் என்னோடய ஃபேவரட் பிளேஸ்னால், நான் சின்ன வயசில் போகும்போது இந்த கடையை பார்த்துட்டு போவேன். நம்மளாம் இந்த கடைக்கு போவோமான்லாம் நினச்சிருக்கேன். ஏன்னா இது ஒரு சூப்பர் மார்க்கெட். அப்போ எனக்கு பார்க்கும்போது, அதுக்கு முன்னாடி நான் எந்த சூப்பர் மார்க்கெட்லாம் பார்த்தது கிடையாது. ஸோ இதை பார்க்கும்போது இது உள்ளெல்லாம் நம்மள போக முடியுமா, நம்மளெல்லாம் சேர்ப்பாங்களா உள்ளே அப்படிலாம் நினச்சிருந்துருக்கேன். இப்போலாம் நம்ம எவ்வளோ சூப்பர் மார்க்கெட் போகிறோம், என்னென்னவோ வாங்குகிறோம். ஸோ அந்த கடை தான் எனக்கு அவ்வளோ ஸ்பெஷல். இதுக்கு முன்னாடியும் நான் நிறைய போயிட்டேன். இருந்தாலும் அந்த சின்ன வயசு மெமரிஸ்லாம் ரீகலெக்ட் ஆச்சு இல்லையா, அதெல்லாம் நினச்சிக்கிட்டு திரும்பியும் உள்ளே போயிட்டு கடையெல்லாம் நல்லா சுற்றி பார்த்துட்டு இப்போ நல்லாவே டெவலப் பண்ணியிருக்காங்க அப்போ இருந்ததை விட. சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் திங்ஸ்லாம் தேவையாக இருந்தது, அதெல்லாம் அப்படியே சூப்பர் மார்க்கெட்லேயும் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக தாம்பரம் வந்துட்டு ஒரு பேக்கரியில் கொஞ்சம் பசியாற்றிட்டு அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு தான். எல்லாம் பசியில் வந்து நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பர்கர், சாண்ட்விச், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இதெல்லாம் நல்லா ஒரு கட்டு கட்டிட்டு வீட்டுக்கு திருப்தியாக வந்துட்டோம். அன்றைய டே ரொம்ப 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 ஹாப்பியாக போச்சு. என்னவோ நினச்சதெல்லாம் கையில் கிடச்ச மாதிரி இருந்தது.
இந்த நாளை இவ்வளோ இனிமையாக அமைச்சு கொடுத்த கடவுளுக்கும் என்னோடய ஹஸ்பண்ட்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.